அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கு Packiam Payanulla thagavalgal சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, E P F O ஊதிய உச்ச வரம்பு, E P S மாத ஓய்வூதியத்தில் ஏற்றம், நாடாளுமன்றத்தில் மூன்று முக்கிய அப்டேட் வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த நியூ அப்டேட் பற்றி தான் முழுமையாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எல்லோரும் முழுமையாக பாருங்கள். வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். E P F O ஊதிய உச்ச வரம்பு, E P S மாத ஓய்வூதியத்தில் ஏற்றம், நாடாளுமன்றத்தில் மூன்று முக்கிய அப்டேட்ஸ். நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடரில் E P F உறுப்பினர்களுக்கு மூன்று முக்கிய அப்டேட்கள் கிடைத்துள்ளன. அந்த அப்டேட் என்ன அப்படின்றத பற்றி நாம் ரொம்ப டீட்டெயிலாக பார்க்கலாம். Pension E P F O wage ceiling hike. E P F உறுப்பினராக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா இந்த பதிவு வந்து உங்களுக்கு ரொம்பவே முக்கியமானதாக இருக்கும். E P F உறுப்பினர்களுக்கான சில முக்கிய செய்திகள் நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் கிடைத்துள்ளன. ஊதிய உச்ச வரம்பு அதிகரிக்குமா அல்லது குறைந்தபட்ச மாத ஓய்வூதியத்தை உயர்த்துமா அரசு? ஓய்வூதியத்தின் சமீபத்திய நிலை என்ன? இவற்றை பற்றியெல்லாம் நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் என்ன நடந்தது, அதற்கான பதில்கள் என்ன அப்படின்றத நாம் இப்போ தெளிவாக பார்க்கலாம். திங்கட்கிழமை தொடங்கிய நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடரில் ஊழியர் வருங்கால வைப்பு நிதி மற்றும் ஊழியர் ஓய்வூதிய திட்டத்தின் ஊதிய உச்சவரம்பு மற்றும் ஓய்வூதியம் தொடர்பான விதிகள் குறித்து உறுப்பினர்கள் கேள்விகளை எழுப்பினர். தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு அமைச்சர் மன்சுக் மண்டவியாவிடம் E P F ஊதிய உச்ச வரம்பை ரூ பதினைந்தாயிரத்திலிருந்து ரூபாய் முப்பதாயிரம் ஆக உயர்த்த மத்திய அரசு ஏதேனும் திட்டம் உள்ளதா என்று கேட்கப்பட்டது. அதிக ஊதியத்தில் ஓய்வூதியம் மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டின் ஊழியர் ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் குறைந்தபட்ச ஓய்வூதியத்தை அதிகரிப்பது குறித்த திட்டங்கள் குறித்தும் கேள்விகள் முன்வைக்கப்பட்டன. இதற்கு பார்த்திங்கன்னா அரசாங்கம் எழுத்துப்பூர்வமாகவே பதில் அளிச்சிருக்காங்க. அது என்ன அப்படின்றதான் பார்க்க போகிறோம். ரூபாய் பதினைந்தாயிரம் வரை ஊதியம் பெறும் E P F Oவில் பதிவு செய்யப்பட்ட நிறுவனத்தின் அனைத்து ஊழியர்களும் கட்டாயமாக இபிஎஃப்பின் கீழ் கவர் செய்யப்பட வேண்டும் என்றும், இபிஎஃப்ஓவின் கீழ் காப்பீட்டிற்கான ஊதிய உச்ச வரம்பை உயர்த்துவது விரிவான பங்குதாரர்களின் ஆலோசனைகளின் அடிப்படையில் செய்யப்படுகிறது என்றும், சமூக பாதுகாப்பு சட்டம் இரண்டாயிரத்தி இருபதின் படி கிக் தொழிலாளர்கள் மற்றும் சாலையோர தொழிலாளர்களுக்கு ஆயுள் மற்றும் ஊனமுற்றோர் காப்பீடு, விபத்து காப்பீடு, சுகாதாரம் மற்றும் மகப்பேறு சலுகைகள், முதியோர் பாதுகாப்பு போன்ற விஷயங்களில் சமூக பாதுகாப்பு நடவடிக்கைகளுக்கான ஏற்பாடுகளும் உள்ளன என்று கூறப்பட்டுள்ளது.
ஹையர் பென்ஷன் உயர் ஓய்வூதியம் கிடைக்குமா? உயர் ஓய்வூதியத்தில் E P F ஓய்வூதியத்தை நிர்ணயித்தல் மற்றும் வழங்குதல் தொடர்பான விஷயத்தில் உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பை காலக்கெடுவிற்குள் செயல்படுத்துவது குறித்தும், E P F-இன் குறைந்தபட்ச ஓய்வூதியத்தை அதிகரிக்க ஏதேனும் திட்டங்கள் உள்ளதா என்பது குறித்தும் மக்களவை உறுப்பினர்கள் அரசாங்கத்திடம் விவரங்களை கேட்டனர். நான்கு பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு தேதியிட்ட மாண்புமிகு உச்ச நீதிமன்ற தீர்ப்பில் உள்ள வழிமுறைகளை காலக்கெடுவிற்குள் செயல்படுத்த E P F O தேவையான நடவடிக்கைகளை எடுத்துள்ளதாக அரசாங்கம் பதிலளித்துள்ளது. ஜூலை பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று அன்று கூட்டு விருப்பங்களை சரிபார்ப்பதற்காக ஓய்வூதியதாரர்கள் மற்றும் உறுப்பினர்களிடமிருந்து பதினேழு புள்ளி நாற்பத்தி ஒன்பது லட்சம் விண்ணப்பங்கள் ஆன்லைனில் பெறப்பட்டன. இதில் ஜனவரி முப்பத்தி ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அன்று நிறுவனங்கள் சுமார் பதினைந்து புள்ளி இருபத்தி நான்கு லட்சம் விண்ணப்பங்களை E P F O-வுக்கு அனுப்பின. E P F O-will பெறப்பட்ட விண்ணப்பங்களில் கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் நவம்பர் இருபத்தி நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அன்று டிஸ்போஸ் செய்யப்பட்டுள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது. மொத்தம் நான்கு லட்சத்து இருபத்தி ஏழாயிரத்தி முன்னூற்றி எட்டு கோரிக்கை கடிதங்கள் வழங்கப்பட்டுள்ளன. அவற்றில் முப்பத்தி நான்காயிரத்தி அறுபது வழக்குகள் தகுதியற்றவையாக கண்டறியப்பட்டுள்ளன. சுமார் இரண்டு லட்சத்து முப்பத்தி மூன்றாயிரத்தி முன்னூற்றி மூணு விண்ணப்பதாரர்கள் கோரிக்கை தொகையை டெபாசிட் செய்துள்ளனர். இதில் தொண்ணூற்றி ஆறாயிரத்தி இருநூற்றி எழுபத்தி நான்கு பேர் தொடர்ந்து பணியில் உள்ளனர் என்றும், ஒரு லட்சத்து முப்பத்தி ஏழாயிரத்தி இருபத்தி ஒன்பது பேர் ஏற்கனவே ஓய்வு பெற்றுள்ளனர் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒரு லட்சத்து இருபத்தி நான்காயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஏழு ஓய்வு பெற்ற விண்ணப்பதாரர்களுக்கு பி பி ஓக்கள் வழங்கப்பட்டுள்ளன. பன்னிரண்டாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி இரண்டு பி பி ஓக்கள் இறுதி செய்யப்படும் நிலையிலும் உள்ளன. E P S ninety ஃபைவின் கீழ் விதிகளை இயற்றுதல். விகிதாச்சார அடிப்படையில் ஓய்வூதியத்தை கணக்கிடுவதற்கான கேள்விக்கு, பணியாளர் ஓய்வூதிய திட்டத்தின் பத்தி பன்னெண்டில் இந்த ஏற்பாடு வழங்கப்பட்டுள்ளது என்றும், ஊதிய உச்ச வரம்புக்கு உட்பட்ட ஓய்வூதியதாரர்கள் மற்றும் அதிக ஊதியம் பெறுபவர்கள் என இரு பிரிவில் உள்ள ஓய்வூதியதாரர்களையும் சமமாக நடத்துவதாகவும் அரசாங்கம் கூறியுள்ளது. அரசாங்கம் தனது பதிலில் பின்வரும் விபரங்களையும் அளித்துள்ளது. பணியாளர் ஓய்வூதிய நிதியின் கார்பஸ் நிறுவனத்தின் ஊதியத்தில் எயிட் பாயிண்ட் தேர்ட்டி த்ரீ சதவீத பங்களிப்பையும், மாதத்திற்கு ரூபாய் பதினைந்தாயிரம் வரை ஊதியத்தில் ஒன் பாயிண்ட் சிக்ஸ்டீன் சதவீத பட்ஜெட் ஆதரவு மூலம் மத்திய அரசின் பங்களிப்பையும் கொண்டுள்ளது எனவும், E P S ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தின் பத்தி முப்பத்தி இரண்டின் கீழ் கட்டாயப்படுத்தப்பட்டபடி இந்த நிதி ஆண்டுதோறும் மதிப்பிடப்படுகிறது என்றும், மேலும் மார்ச் முப்பத்தி ஒன்று இரண்டாயிரத்தி பத்தொன்பது நிலவரப்படி நிதியின் மதிப்பீட்டின்படி ஒரு கணக்கியல் பற்றாக்குறை உள்ளது என்றும் கூறப்பட்டுள்ளது.
மினிமம் மந்த்லி பென்ஷன், அதாவது குறைந்தபட்ச மாத ஓய்வூதியம் எவ்வளவு அப்படின்றத பார்க்கலாம். EPS நைன்டி ஃபைவின் கீழ் குறைந்தபட்ச EPS ஓய்வூதியத்தை மாதத்திற்கு ஆயிரத்திலிருந்து ஏழாயிரத்தி ஐநூறாக உயர்த்துவதற்கான அரசாங்கத்தின் திட்டங்கள் குறித்தும் கேள்விகள் எழுப்பப்பட்டன. அதற்கு தொழிலாளர் அமைச்சகம் இவ்வாறு பதிலளித்துள்ளது. EPS ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தின் கீழ் ஓய்வூதியதாரர்களுக்கு பட்ஜெட் ஆதரவின் மூலம் அரசாங்கம் மாதத்திற்கு ரூபாய் ஆயிரம் குறைந்தபட்ச ஓய்வூதியத்தை வழங்குகிறது. இது ஊழியர்களின் வருங்கால வைப்பு நிதி அமைப்புக்கு EPFO ஆண்டுதோறும் இபிஎஸ்க்கு வழங்கப்படும் ஊதியத்தில் ஒன் பாயிண்ட் சிக்ஸ்டீன் சதவீத பட்ஜெட் ஆதரவிற்கு கூடுதலாக வழங்கப்பட்டு வருகின்றது. EPS நைன்டி ஃபைவ் திட்டத்தின் கீழ் தொழிலாளர்களுக்கு அதிகபட்ச சலுகைகளை உறுதி செய்வதற்கு இந்திய அரசு உறுதி பூண்டுள்ளது என்றும், அந்தந்த நிதிகளின் ஆரோக்கியத்தையும் அதன் மீதான எதிர்கால பொறுப்புகளையும் முறையாக கருத்தில் கொள்கிறது என்று தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு அமைச்சகத்தின் பதில் கூறுகிறது. இப்போ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா வேஜ் சீலிங் ஹைக், அந்த ஊதிய உச்ச வரம்பு அதிகரிக்கப்படுமா அப்படின்னு பார்த்தோன்னா நாடாளுமன்றத்தில் எம்பி பென்னி பெஹனன் எழுப்பினார். இந்த கொஷினுக்கு பதிலளித்த மன்சுக் மண்டவியா என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாம். இபிஎஃப் சம்பள வரம்பை உயர்த்துவதற்கான முடிவை உடனடியாக எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இந்த முடிவை எடுக்க தொழிற்சங்கங்கள் மற்றும் தொழில் அமைப்புகள் போன்ற அனைத்து தொடர்புடைய பங்குதாரர்களுடனும் கலந்து ஆலோசிக்க வேண்டும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். சம்பள வரம்பு அதிகரிக்கப்பட்டால் ஊழியர்களின் கையில் கிடைக்கும் சம்பளம் குறையும் என்பது குறிப்பிடத்தக்கது என்று கூறியுள்ளார். எனினும் பிஎஃப்க்கு ஒதுக்கப்படும் தொகை அதிகமாகும் என்றே கூறலாம். இது போன்ற பயனுள்ள தகவல்களை, அரசாங்க நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Packiam Payanulla thagavalgal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை பதிவிட மறந்துடாதீங்க. வீடியோவை இறுதி வரை பார்த்த அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி, வணக்கம்.